ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. Chapati மீதி ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. சூடு பண்ணி சாப்பிட்டா அது ரொம்ப கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நீட்ட நீட்டமாக வந்திருக்கு. இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி, எண்ணெய் ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சப்பாத்தியில் உப்பு இருக்குது, அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சப்பாத்தியை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சப்பாத்திக்கு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கீங்களோ அது நான் காலையில் குருமா தான் வச்சேன். அந்த குருமாவை இதில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இது சாப்பிடும் போது நமக்கு அந்த புரோட்டாவை சால்னா ஊற்றி சாப்பிட்றோம்ல, அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பொருளும் வேஸ்ட் ஆகாது, செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூடாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே இது சப்பாத்தி சூடு பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்புல தனியாக ஊற்றி இது பிச்சு தொட்டு சாப்பிடணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் பெரியவங்களுக்கு கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.